நம் வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கின்றன. கஷ்டம் இல்லாத வாழ்க்கை யாருக்குத்தான் இல்லை? ஏழையாய் இருக்கிறவர்களுக்கும் கஷ்டம் இருக்கின்றன. பணக்காரராக இருக்கிறவர்களுக்கும் கஷ்டம் இருக்கின்றன. கஷ்டம் என்றால் என்ன? வியாதியாக இருக்கலாம், மனசோர்வு, பயம் என பல கஷ்டங்கள் இருக்கின்றன. ஆனால் தேவன் நம்மோடு இருந்தால் அந்த கஷ்டம் நம்மை விட்டு ஓடிவிடும். எப்படி ஓடும் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர் வார்த்தையை கொண்டு விரட்ட வேண்டும். ஆம் நண்பர்களே, தேவன் வார்த்தை மூலமாக தான் இந்த பூமியை சிருஷ்டித்தார். அவர் வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. மோசேவை கொண்டு தேவன் செங்கடலை இரண்டாக பிளந்தார். அது மோசே செய்த அற்புதமில்லை, தேவன் சொன்ன வார்த்தை அவர் செயல்படுத்தினார். உடனே செங்கடல் இரண்டாக பிளந்தார். தேவன் வார்த்தைக்கு வல்லமை மிகவும் அதிகமாக இருக்கிறது. நம் கஷ்டத்தை பார்த்து கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சடையேன் என்று அவர் வாக்குத்தத்தத்தை நாம் அறிக்கை சொல்ல வேண்டும். அந்த கஷ்டம் பறந்து ஓடிவிடும். உடனே எதுவும் நடக்காது. நீங்க வார்த்தை சொல்ல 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 அற்புதத்தை காணலாம். நீங்கள் காலை, மாலை, இரவு உங்களுக்கு என்ன நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் எல்லாம் அவருடைய வார்த்தை நீங்க பேசிக்கிட்டே இருங்க. நம்ம நாவினால் அறிக்கை செய்யும் போது அது அப்படியே நடக்கும். நீங்க அவருடைய வார்த்தையை சொல்ல சொல்ல அற்புதத்தை நிச்சயமாக காணலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த வார்த்தை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமென்.